Hi guys, Wealth Future Academy YouTube சேனலில் ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் ஆகிருக்குது. 10 நிமிடத்தில் இலவச வலைத்தளம் உருவாக்குங்கள் AI உதவியுடன். அதாவது AI use பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 10 மினிட்லேயே ஒரு வெப்பேஜ் ஒன்று, வெப்சைட் ஒன்று உருவாக்கக்கூடிய ஒரு கைடன்ஸ் தான். ஸோ இதில் வந்து நீங்கள் AI use பண்ணி இது பண்ணலாம். இந்த AI வந்து ஃப்ரீ வேர்ஷனும் இருக்குது. நீங்கள் ஃப்ரீ வேர்ஷன்லேயே தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தெரியும் வந்து வெப்சைட் டிசைனுக்கு வந்து ஆன்லைனில் எவ்வளோ மார்க்கெட் பிளேஸ் இருக்குது, அதையும் நான் இதில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எங்கே செல் பண்ணலாம், எப்படி மார்க்கெட் பிளேஸ் இருக்குன்னு. இது உங்களுக்கு ஓனான வெப்சைட்டாக நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். அதே மாதிரி இது வந்து ஒரு சப் டொமைனில் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் மெயின் டொமைனை கன்வெர்ட் பண்ணலாம். இதுக்கு கோடிங்கோ அல்லது எனி ஸ்பெசிஃபிக் ஸ்கிலோ இதுக்கு தேவையில்லை. ஸோ இதை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், இப்படி எப்படி வெப்சைட் நோட்ஸில் அதை பழகுறாக்களும் நீங்கள் தாராளமாக இதில் செக் பண்ணி கொள்ளலாமா. ஓகே, ஸோ கட்டாயம் இதெல்லாம் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஆன்லைனில் நாங்கள் ஒரு கிளாஸஸ் ஒன்று ரன் பண்ணுறோம், ஆன்லைன் ஜாப் கிளாஸஸ். இதில் வந்து ஆக்டிவ் இன்கம்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணதுமே ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஜாப் சைட்டுகளில் ஒர்க் பண்ணிவிட்டு மணி மேக் பண்ணக்கூடிய கான்செப்ட். ஸோ மொபைலை மட்டுமே வச்சுட்டு ஏர்ன் பண்ணலாம். அதே மாதிரி ஃபாரினர்ஸ் வந்து நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ இப்படி ஒரு கான்செப்டில் நீங்கள் ஏர்ன் பண்ணால் கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you.